Hello viewers, nee Naan Kadhal new promo. இந்த இடத்துல ராகவ் பார்த்தீங்கன்னா அபி எப்படி வந்து ராகவுடைய பர்த்டேக்கு ரொம்ப சூப்பராக செலிப்ரேஷன் பண்ணாங்களோ அது மாதிரி ராகவ் எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. என்ன இருந்தாலையும் வந்து அவள் நம்மளுக்காக பண்ண, அவள் ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அபிக்காக ரொம்பவே பெரிய கிஃப்டாக வந்து பண்ணுறாங்க. பர்த்டே செலிப்ரேஷன் சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்ததுமே பாட்டியெல்லாம் வந்து நான் நினச்சேன் கண்டிப்பாக ராகவ் ஏதாச்சும் பண்ணுவான்ட்டு அதே மாதிரி பண்ணிட்டு ராகவ் நினச்சாலே பெருமையாக இருக்குடா அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கேக் கட்டிங்கெல்லாம் பண்ணி ராகவ் கூட்டி விடுறாங்க. ராகவ் சாப்பிட்டுட்டு அதாவது கேக்கை வாங்கிப்பாங்க. இதெல்லாம் பார்க்குற அந்த முரளிகிருஷ்ணாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. இவன் ஏதோ விஷ் பண்ண மாட்டான், இவன் ஏதோ பிளான் பண்ண மாட்டான்னு பார்த்தா கடைசி நேரத்தில் இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் முரளிகிருஷ்ணாவால் பார்க்க முடியாத வெளியே போயிடுறாங்க. அபி வந்து அந்த பர்த்டேவை அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கிராண்டாக ராகவ் ஏற்பாடு பண்ணியிருக்கிறத பார்த்து அபி பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. அபி எந்த அளவுக்குமா சந்தோஷமா இருக்க பாட்டி, நான் இதை நினச்சே பார்க்கல, ஆனால் அந்த அளவுக்கு நான் சந்தோஷமா இருக்கேன்றாங்க. என் மனசுக்கே ஒரு மாதிரி இப்போ தான் திருப்தியாக இருக்குன்றாங்க. நான் எங்கே இவர் எனக்காக விஷ் பண்ணவே இல்லையே அப்படின்ட்டு நான் ரொம்பவே வெயிட் பண்ணேன், ஆனால் இப்போ எனக்காக இவர் இவ்வளோ பெரிய பிளான் வச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்றாங்க. அண்ணன் இருந்துட்டு நான் சொன்னல அபி உங்களுக்காக கண்டிப்பாக ராகவ் ஏதாச்சும் பிளான் பண்ணுவாங்கன்ட்டு அதே மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு. ஆமாக்கான்ட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க அபி. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.